ஒரு பொம்பளை பசங்களை விட மாட்டான். கல்லுக்கு சேலை கட்டினாலும் விட மாட்டான். வேலை கேட்டு வந்தா இவன் வேலையை விட்டு புள்ளைய குத்துருவான். நம்ம மைண்டோட ஜெயக்குமாருங்க. அது ஒண்ணும் இல்லம்மா, அது கல்ச்சர் இல்லாமா மைண்டோட வாங்கமான்னு பேசினா பாடு யாருன்னா நீ ராஜ்யசபா எம்பி கேட்ட எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்ட அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி சாத்தான்பா, ஒரு பொம்பளை விட மாட்டான்றாப்பா அந்த ஜெயக்குமார் சாத்தா. வெக்கா மானம் சூடு சொன்ன இல்ல, வயிற்றுக்கு சோறு துன்றியா இல்ல டூ பாத்ரூம் துன்றியாடா நீ சாத்தான் பொம்பளை பொறுக்கி ஜெயக்குமார். Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஏடிஎம்கேல ஒரு பொம்பளை பொறுக்கி ஒருத்தன் இருப்பான். ஒரு பொம்பளை பசங்களை விட மாட்டான். ஆமா, கல்லுக்கு சேலை கட்டினாலும் விட மாட்டான். இந்த அரசாங்கம் கழிவறை இதுல இந்த அரசாங்கம் கக்கூஸ் ரூமு, அதுக்கு புடவை கட்டினாலும் விட மாட்டான். நம்பர் 1 பொம்பளை பொறுக்கி. வேலை கேட்டு வந்தா இவன் வேலையை விட்டு புள்ளைய குத்துருவான். தெரிந்தா யாருன்னு நம்ம மைண்டோட ஜெயக்குமாருங்க டிக்காத்தலைய. இவங்களை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனா என்ன பேச வைக்கிறானுங்க. இது ஒரு கூத்தாடிக்கிறான் பாருங்க, தமிழக வெத்து வெட்டு கழகம்னு ஒரு கட்சி வச்சுருக்கிறானே. ஒர்க்கிங் பாலிடிக்ஸ் பண்றவன், வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் பண்றவன், 6 மணிக்கு மேல தண்ணி பொண்ணுன்னுக்கிறான் பாருங்க. அந்த நடிகர் விஜய் அவன் ஒரு லூசு. அந்த நடிகர் விஜய் நம்ம தலைவர் தளபதிய அங்கிள் அங்கிள்னு பேசினா இல்ல, அங்கிள் அங்கிள்னு பேசினான். அப்புறம் my dear CM பண்ணான். அதுக்கு இந்த பொம்பளை பிரிக்கு ஜெயக்குமார்ல அவன் என்ன சொல்றான், விஜய்க்கு நான் ஒரு ஆலோசனை சொல்றேன், அந்த மாதிரி சொல்லு சிஎம், நம்ம தலைவர் தளபதிய சாத்தான்னு சொல்ல சொல்றான். யாரு? இந்த புறம்போக்கு பொம்பளை பொறுக்கிக்கிறான்ல இந்த ஜெயக்குமார், அந்த பாடு ஜாடு மாடு பாடுகா பையங்கிறான்ல அந்த மைண்டோட ஜெயக்குமார், அவன் சொல்றான் நம்ம தலைவர் தளபதிய சாத்தான்னு சொல்லுமா. ஆடா தளபதி சாத்தானா? யாரா சாத்தானு? டேய், உன்ன மாதிரி சாத்தானுகளை அரசியல் இருந்து விரட்டி அடிச்சவர்றா எங்க தலைவர் தளபதி. இன்னைக்கு போய் நீ ஜால்ரா தூக்குற பாரு, கூஜா தூக்குற பாரு. bjp யோட கூட்டணி சேர்ந்தனாலதான் நான் தோத்து போனேன். நான் பெரிய அப்படியே மண்ணாதி மண்ண சூராதி சூர வீரபத்த பேரனா இருந்தேன் என் தொகுதியில, bjp னால தான் தோத்து போனேன். இனிமே bjp யோட கூட்டணி சேர மாட்டேன்னு போய் bjp குல்பிய தப்பினுக்கிறீங்களே, அந்த bjp யே அடிச்சு விரட்டின bjp என்ற அந்த சாத்தான் அடிச்சு விரட்டினவரா தமிழ்நாடு அரசியல் இருந்து எங்க தலைவர் தளபதி எடப்பாடி என்கின்ற சாத்தானை அரசியல் இருந்து அப்ரூவ்படுத்த போகிற தலைவர்ரா எங்க தலைவர் தளபதி. அந்த சாத்தானை யார பாத்திர சொல்ற நீ? சாத்தானா? ஆடாங்க டேய், யார பார்த்து சாத்தானன்ற? நீடா சாத்தானு. பாவம், வேலை கேட்டு வந்தா அவங்களெல்லாம் புள்ள குத்துறான். அந்த ராயபுரத்துல போய் பாருங்களேன், தெரு தெருவா பார்த்தா ஒரு ஒரு தெருலயும் அந்த மைண்டோட ஜெயக்குமார் மூஞ்சி சாயிலே குழந்தைங்க ஓடும், சின்ன சின்ன குழந்தைங்க ஓடினே இருக்கும். எல்லாம் ஜெயக்குமார் போட்டது, எல்லாம் ஜெயக்குமார் பிறந்தது தான். அது அந்த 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 ஆடியோ எப்போ நமக்கு ஞாபகம் இருக்குமே.
யாருமா பேசுறது? நான் தாங்க. என்னங்க இந்த மாதிரி பொண்ணுக்கு வேலை வேணும்னதுக்கு சொன்னோம் அமிச்சோம், இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, பொண்ணு முழுங்காம இருக்குது, இப்ப அந்த பொண்ணு அபார்ஷன் பண்ணனா காசு இல்லை, இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, நீங்க எங்கம்மா இருக்கிறீங்க, நீ ஏமா அங்கெல்லாம் போனீங்க, என்கிட்ட வர வேண்டியதானம்மா? சரிம்மா, நான் அந்த மைண்ட் ரோடு முக்குக்கு வந்துடுறேன், நீங்களும் மைண்ட் ரோடு வந்துருங்கம்மா. என்னங்க இந்த மாதிரி என் புள்ளைய இது பண்ணிட்டீங்களே, அந்த மாதிரி பொண்ணு வந்து கர்ப்பமாயிடுச்சே. அது சரிம்மா, அது என்ன பண்றதுமா, அது என்ன பண்றதுமா, எனக்கு அந்த மாதிரி கொஞ்சம் பழக்கம் உண்டு ஆகி போச்சு. அது ஒண்ணும் இல்லம்மா, அது கழிச்சிடலாமா, மைண்ட் ரோடு வாங்கம்மான்னு பேசினா பாடு யாருறா அப்படின்னு பேசின பாடு யாரு? நீ தானே பேசுன. போக்சோல உன்னெல்லாம் கைது பண்ணணும், உன்னெல்லாம் போக்சோல கைது பண்ணணும். நீ வந்து சாத்தான்னு சொல்றியா? யாரா சாத்தானு? டேய், யாரு சாத்தானு? பொம்பளைங்கிற கற்ப சூறையாடுறவன் நீடா சாத்தானு. அந்த பெண் குலத்தை தெய்வமாக நினைத்து பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற தலைவர்ரா என் தலைவன் தளபதி. பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்கிறவரா என் தலைவர் தளபதி. புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக +2 வரை அரசு பள்ளியில படித்திருக்கிற மாணவிகளுக்கு உயர்கல்வி படிக்கும் பொழுது 1000 ரூபாய் தரவர்றா எங்க தலைவர் தளபதி. யார பாத்திர சொல்ற? குழந்தைங்க படிக்கணும்னு காலையில சிற்றுண்டி இன்னைக்கு அந்த திட்டத்தை அறிவிச்சு அனைத்து அரசு பள்ளிகளிலும் சிற்றுண்டி வழங்கி கொண்டிருக்கிற தலைவருடா எங்க தலைவர் தளபதி. இன்னைக்கு பேருந்துல பெண்களுக்கு இலவச பயணம் என்ற திட்டத்தை அறிவித்திருக்கிற தலைவரா எங்க தலைவர் தளபதி. யாரை பார்த்து சாத்தான் என்ற? உன்னை செருப்பால் அடிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. நீ ராஜ்யசபா எம்பி கேட்ட, எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு, அவன் ஒரு சாத்தான் பா, அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி சாத்தான் பா, ஒரு பொம்பளை விடமாட்டான்றாப்பா அந்த ஜெயக்குமார் சாத்தான். அந்த சாத்தானுக்கு நான் ராஜ்யசபா கொடுக்க மாட்டேன்னு கட்சியில அவனுக்கு கொடுத்தாங்க. அந்த குடிகார ஒருத்தங்கிறான CV Shanmugam, அந்த புறம்போக்கு அவனுக்கு கொடுத்தாங்க. அப்புறமா அவர் அந்த இவர் இன்பதுரை இருக்கார்ல அட்வொகேட், அவருக்கு ஒண்ணு கொடுத்தாங்க. அப்புறமா யாரு இந்த பக்கம் செங்கல்பட்டுல எக்ஸ்எம்எல்ஏ கொடுத்தாங்க. உனக்கு கொடுத்தாங்களா? ஏன் எடப்பாடி கொடுக்கல? எடப்பாடியே ஒரு மோசமான ஒரு அரசியல்வாதி. எடப்பாடிக்கே உன்னை பிடிக்கல, உன்னை எதுக்கு வைக்கிறதுல எடப்பாடி நீடா சாத்தானு. அவன் ஒரு விஜய் ஒரு ஆளு, அவன் தான் உங்களை காரி துப்புறானே. இன்னைக்கு எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி வழி நடத்த யாரும் இல்ல, தொண்டர்கள்லாம் அனாதையாகிறாங்க. எங்க கூட வான்னு கூப்பிடுறான். வெக்கா மானம் சூடு சொரண இல்ல, வயிற்றுக்கு சோறு தோன்றியா இல்ல டூ பாத்ரூம் தோன்றியாடா நீ சாத்தான் பொம்பளை பொறிக்கு ஜெயக்குமார். விஜய் கிட்ட போய் பிரச்சனை எடுக்கிற, நான் சொல்றது மாதிரி சாத்தானுக்கு முடியாண்டா. டேய், நீங்க தானே பேசுனீங்க. இதே எடப்பாடி சொன்னாரே, ஒரு பெரிய கட்சி எங்கள்கிட்ட வரப்போகுது, ஒரு பெரிய கட்சி எங்கள்கிட்ட வரப்போகுது. யாரு அந்த மாடு? அந்த பலகா பையன், அந்த அரசியல் LKG பாய், ஒர்க்கிங் நோ பாலிடிக்ஸ் பண்றவன், 6 மணிக்கு மேல தண்ணி அடிக்காம இருக்க முடியாது, பொண்ணுங்க பக்கத்துல படுக்காம இருக்க முடியாது நடிகர் விஜய். அவன் எங்கள்கிட்ட வருவான், அவன் எங்கள்கிட்ட வருவான், அவன் கட்சியில உங்களே காரி துப்புறான். நீ வந்து அவனுக்கு போய் ஆலோசனை சொல்ற, எங்க தலைவரை சாத்தான்னு சொல்லுன்னு சொல்லின்னு. பட் இந்த முறை நீ வாடா ராயபுரத்துல நில்லுடா, நில்லுடா ராயபுரத்துல ஜெயிச்சு பார்க்கலாம். இல்ல பக்கத்துல ஆர்கே நகர்ல நில்லுடா, நீ ஜெயிச்சுலாம் பார்க்கலாம். இல்ல மயிலாப்பூர்ல நிக்கிறியாமே ஐயருக்கிற ஏரியால. டேய், தமிழ்நாட்டுல நீ எங்க நின்னாலும் உன்னை பட் உன்னை தோக்கடிக்காம விட மாட்டேன்டா. எடப்பாடி பழனிசாமி நாங்க தோக்கடிக்க போறோம்னா நீ சாத்தான், பொம்பளை பொறுக்கி சாத்தான், பொம்பளை பொறுக்கி சாத்தான்டா நீ. கல்லுக்கு சேலை கட்டினாலும் விடாத சாத்தான், நீ தான்டா சாத்தான், பிசாசு, ரத்த காட்டேரி, பேய், சாத்தான் ஜெயக்குமார், பொம்பளை பொறுக்கி சாத்தானு செருப்பால் அடிப்பான். மரியாதையா பேசு.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?